அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலமா ஒரு சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு எதை பத்தி அப்படின்னா, இன்னைக்கு இந்த உச்சநீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்ல இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்றத பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நடந்தது இந்த நீதிமன்றத்துல அப்படிதான் பார்க்க போறோம். அஹ் தொடர்ந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியரா புரியும். சரி, இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் வந்து இன்னைக்கு வந்து பதினஞ்சாவது ஐட்டமா சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட், அதாவது புதிய சீஃப் ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள் கோர்ட்ல இன்னைக்கு வந்து ஹியரிங்க்கு வந்தது. ஸோ அப்போ வந்து பெட்டிஷனர் தரப்புல வந்து சீனியர் கவுன்சில் கபில் சிபல் அவர்கள் ஆஜரானாங்க. அஹ் அதே மாதிரி பெட்டிஷனர், அந்த மனுதாரர் தரப்புல வந்து நிறைய மனுதாரர்கள் இருக்காங்க. அதுல அஞ்சு மனுதாரர்கள் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. மத்தவங்க எல்லாமே இன்டர்வென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டர்வென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அஞ்சு மனுதாரர்களும் அவங்க கவுன்சில், சீனியர் கவுன்சில், பெட்டிஷனர் சார்பா சீனியர் கவுன்சில் சப் கபில் சிபல் அவர்கள் ஆஜரானாரு. ஸோ அவங்க ஆர்கியூ பண்ணாங்க. அதே மாதிரி respondent side Union of India தரப்பா சாலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் துஷார் மேத்தா அவர்கள் வந்து ஆஜரானாங்க. இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, பிப்டீன்த் ஐட்டம் ரீச் ஆனதுக்கு அப்புறம் இந்த கோர்ட் வந்து ஹியர் பண்ணுச்சு இந்த மேட்டரை. ஸோ மெயின் அப்ஜெக்டிவ் இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, interim stay of the Waqf Amendment Bill வந்து கேட்டிருந்தாங்க பெட்டிஷனர் சைட் தரப்புல இருந்து. ஸோ ரெஸ்பாண்டன்ட் தரப்புல இருந்து வந்து எங்களோட ஆர்குமெண்ட்ஸும் நீங்க ஹியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கடைசியா ஃபைனல் என்ன நடந்தது அப்படின்னா, ஆஹ் அதாவது head note of the arguments, அதாவது ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு பெட்டிஷனர் சைட்ல இருந்து ரெடி பண்ணணும், ரெஸ்பாண்டன்ட் சைட்ல இருந்து ரெடி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்டர்வென்ஸ் இன்டர்வெனர் இருந்தாருன்னா அவங்களும் வந்து இந்த பெட்டிஷனருக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து கோர்ட்ல இந்த ச- இந்த பக்கம் ஒரு நாற்பது ஐம்பது பேர், இந்த பக்கம் நாற்பது பேர் இருக்கிறாங்க. ஸோ எல்லாமே ஆர்கியூ பண்ணா நல்லா இருக்காது அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க இவங்களோட ஹெட் நோட், அதாவது short note of argument petitioner தரப்புல இருந்தும் ரெஸ்பாண்டன்ட் சைட் தரப்புல இருந்தும் short note of argument exchange பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாளைக்கும் நாளானைக்கும் சாட்டர்டே சண்டே உள்ள ரெண்டு பேரும் ஹெட் நோட்ஸ் வந்து ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் அது வந்து ஹியர் பண்ணுவாங்க. டூ ஹவர்ஸ், அதாவது ரெண்டு மணி நேரம் பெட்டிஷனர் சைட் தரப்புக்கும் ஹியர் பண்ண கொடுக்கப்படும், ரெஸ்பாண்டன்ட் சைடு here பண்ணக்கு கொடுக்கப்படும். So you maybe interim stay பெட்டிஷனை here பண்ணுவாங்க முதல்ல. So it is adjourned to twenty five of two thousand twenty five, இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் மறுபடியும் கோர்ட்ல ஹியரிங்க்கு வரும் அப்படின்னு இன்னைக்கு கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் நடந்தது. ஸோ இதுதான் கம்ப்ளீட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்ல நடந்த விஷயம். நான் இதை கம்ப்ளீட்டா இந்த கோர்ட்ல இருந்து ஹியர் பண்ணி ஆஹ், கிடைச்ச விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். முதல்ல ம- மறுபடியும் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு twenty five two thousand twenty five அன்னைக்கு ஆஹ், இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல என்ன நடந்திருக்கு, என்ன ஆர்குமெண்ட் பண்ணாங்கன்றத முழுசா நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.